சனி தசை, இந்த சனி வந்து நம்ம யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையா அல்லது வந்து சனினாவே பயமா இருக்கே. இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சனி வந்து பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடையவனா வரார். ஸோ தொழில் ஸ்தானாதிக்கும் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கே ஒழிய நண்பரான ஒரு கிரகம் சனி கிடையாது. கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் மிகவும் சுமாரான ஒரு கிரகம் தான். சந்திரனுக்கும் சனி ஆகாது, சூரியனுக்கும் சனி ஆகாது. நடுத்தரமான ஒரு மீடியமான ஒரு பலனை தான் கொடுக்க முடியும். செவ்வாய் ராகுவோட சேர்ந்தால் ஈவன் ராஜோகாதிபதியாக இருந்தாலும் சில பிரச்சனைகளும் தடைகளும் அப்டக்கல்ஸும் நிறைய தடைகள் இருக்கும். இந்த லக்னத்துக்கு அவர் கோடி கோடியா கொட்டி கொடுக்க போறவரா இருக்காரு, ராஜயோகத்தையா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த கருத்து, அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு நாம ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல சனி தசை ஒருவருக்கு யோகத்தை கொடுக்குமா? இப்போ உங்களுக்கு சனி திசை நடந்துட்டு இருக்குன்னா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த சனி வந்து நம்ம யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையா அல்லது வந்து சனினாவே பயமா இருக்கே. இந்த ஏழரை நாட்டு சனியும் சனி தசையும் சில பேர் நிறைய சரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கக்கூடிய ஜென்ம சனி, விரய சனி, பாத சனியும் உங்களுடைய தசாபுக்திகள் அடிப்படையில நடக்கக்கூடிய சனி திசைக்கும் உள்ள வேறுபாடு வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா சனி தசை அப்படிங்கிறது என்னன்னா, யாருக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா முதல் தசையே சனி தசையா தான் இருக்கும். இல்ல அவங்க வந்து ராகு நட்சத்திரம் அல்லது குரு நட்சத்திரமா பிறந்திருக்காங்கன்னா ஒரு முப்பது வயசு, பதினஞ்சு இருபது முப்பது வயசுல வந்து சனி திசை வரும். ஏன்னா ராகு திசை குரு திசைக்கு அப்புறம் தான் சனி திசை வருது. சரி, அப்படி ஒரு சனி திசை வரும் பொழுது அது உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்குமா? நல்லா வந்து வாழ்க்கையில நல்ல ஒரு கொட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வம், உயர் பதவி எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா சில லக்னத்துக்கு மட்டும்தான் சனி ராஜயோகாதிபதியாக வருகிறார். சில லக்னத்துக்கு லக்னாதிபதியாக ஒரு நார்மலான ஒரு பிளானட்டாகவும் வரார். சில லக்னத்துக்கு வரக்கூடாத தசையாகவும் சனி திசை வரார். ஸோ நீங்க என்ன லக்னம் பொறுத்து தான் அந்த சனி திசை வந்து உங்களுக்கு நல்லதை கொடுக்க போறாரா அல்லது சுமாரான பலன்களை கொடுக்க போறாராங்கிறது அமைகிறது. இப்போ முதல் லக்னத்திலிருந்து வரணும்னு வைங்களேன். இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சனி வந்து பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடையவனா வரார். ஸோ தொழில் ஸ்தானாதிக்கும் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கே ஒழிய மேஷ லக்ன மேஷ லக்னத்தோட அதிபதியாகிய செவ்வாய்க்கு ஒரு நண்பரான ஒரு கிரகம் சனி கிடையாது. ஸோ அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நியூட்ரலான ஒரு பலன் தான் மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும். ஏன்னா செவ்வாயோட லக்னம் முதல் பார்த்துடலாம். மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் மிகவும் சுமாரான ஒரு ஒரு தசையாக தான் சனி திசை நம்ம எடுத்துக்க முடியும். அந்த சனி நல்லா இருக்கும் போது நல்ல பலன்கள், அதாவது ஓரளவுக்கு பெட்டரான பலன்கள் கொடுக்குமே ஒழிய ராஜயோகத்தை கொடுக்க முடியாது. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியா யாருக்கு வந்து ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி வந்து கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் மிகவும் சுமாரான ஒரு கிரகம் தான். ஏன்னா கடக லக்னத்தோட அதிபதி என்று சொல்லப்படுகிற சந்திரனுக்கும் சனி ஆகாது, சிம்ம லக்னத்தோட அதிபதி என்று சொல்லப்படுகிற சூரியனுக்கும் சனி பெருசா நட்பு முறையில இல்லை. ஸோ அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பெருசா கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக சனி வராது. சனி திசை பெருசா பலன் அளிக்காது. அடுத்தபடியா யாருக்கு ஒரு மாதிரி சுமாரான பலன் கொடுக்குது அப்படின்னா தனுசு லக்னம் மீன லக்னம். இந்த தனுசு லக்னம் மீன லக்னம் பாத்தீங்கன்னா குருவின் லக்னம். அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா சனி வந்து ராஜயோகத்தை கொடுக்க முடியாது. ஒரு நடுத்தரமான ஒரு மீடியமான ஒரு பலனை தான் கொடுக்க முடியும். சரி, ஓரளவுக்கு மீடியத்துக்கு மேல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிலைநாட்டக்கூடிய உங்களோட ஐடென்டிட்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ற அளவுக்கு யாருக்கு கொடுப்பார் அப்படின்னா சனியின் லக்னமாகிய கும்ப லக்னம் மகர லக்னத்துக்கு தான் சனி வந்து லக்னாதிபதியாக வருகிறார். ஸோ அப்படி வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செயல்படுத்த முடியும். நல்ல ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரி, எந்த லக்னத்துக்கு அவர் கோடி கோடியா கொட்டி கொடுக்க போறவரா இருக்காரு, ராஜயோகத்தையா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா துலா லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த நாலு லக்னத்துக்கு தான் அவர் ராஜயோகாதிபதியாக வருகிறார். ஏன்னா ராஜயோகாதிபதினு என்னன்னா உங்க லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு நண்பரா இருக்கணும். அதே சமயத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதியாவோ ஒன்பதாம் வீட்டு அதிபதியாவோ பாகிஸ்தானாதிபதியாகவோ லக்னஸ்தானாதிபதியாகவோ லக்ஷ்மி ஸ்தானாதிபதியாகவோ வரவர் தான் ராஜயோகாதிபதியா வர முடியும். ஸோ அந்த நாலு லக்னம் துலாம், ரிஷபம், கன்னி, மிதுனத்துக்கு தான் சனி திசை வந்து நல்ல மிக நல்ல பலன்களையும் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்த கிரகமாக சனி இருக்கிறது. ஸோ இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி சனி இருந்தா உன்ன நல்லா கொடுப்பார், எப்படி சனி இருந்தா குறைச்சு கொடுப்பாருன்னு பார்க்கும் பொழுது மூணு பலம் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். திக்பலம், திருட்பலம், ஸ்தான பலம். ஸ்தான பலம்னா என்னன்னா அதோட வீட்டிலேயே அது ஆட்சியாட இருக்கிறதுங்கிறது ஒரு ஸ்தான பலம். உச்சமா இருக்கிறது ஸ்தான பலம், நீச்சமா இருக்கிறது ஸ்தான பலம் குறைவு. ஸோ அது மாதிரி ஆட்சி உச்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நட்பு நிலையில இருக்கக்கூடிய கிரகம் நல்லா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் சனி வந்து ஆட்சி உச்சம் நட்புல இருந்தா நல்லா இருக்கும். குரு சுக்கிரன்கிற சுபகிரகத்தின் தாக்கங்கள், தொடர்புகள், பௌர்ணமி சந்திரனின் த பார்வையோ ஒரு தொடர்போ வரும் பொழுது உன்னுமே தூக்கி கொடுப்பார், உன்னுமே ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டாக செவ்வாய் ராகுவோட சேர்ந்தால் ஈவன் ராஜோகாதிபதியாக இருந்தாலும் சில பிரச்சனைகளும் தடைகளும் அப்டக்கல்ஸும் நிறைய தடைகள் கொடுத்துதான் பலனை கொடுப்பார். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் ஆகி தான் நமக்கு ஒரு பலன் கிடைக்குங்கிற அளவுக்கு இருக்கும். குறிப்பா ராகு செவ்வாய் சனியோட சேர்ந்து அந்த சனி ராஜயோகாதிபதியா இருந்தே தசை நடந்தாலும் நூறு ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல ஐம்பது ரூபா தான் கிடைக்கும்.
நிறைய பிரச்சனைகள் வரும், அப்புறம் தான் ஓரளவுக்கு கிடைக்கும். ஸோ அது மாதிரி விஷயங்கள் உண்டு. அதே சமயத்துல கேதுவோட சேர்றது நல்லதுதான். எப்படி குரு சுக்கிரன் பௌர்ணமி அருகில் இருக்கும் சந்திரனோட தொடர்பு கிடைக்கிறது அருமைன்னு நம்ம சொன்னோமோ, அதே மாதிரி கேதுவோட தொடர்பு, கேதுவோட சேர்ந்து இருக்கிறது வந்து சனிக்கு ரொம்ப நல்லது. சனியின் நல்ல குணங்களையும் நல்ல ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல சனி இருக்கா, உங்களுக்கு சனி திசை நடக்குதா அப்படிங்கிறது பாருங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ராகு ராகு நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க, அதாவது திருவாதிரை, சதயம், சுவாதி நட்சத்திரத்துல பிறந்து அல்லது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்கு மேல சனி திசை வரும். ஸோ எப்பவுமே ஒரு யோகமான தசை வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள வரவங்க தான் யோகசாலி. அவங்க தான் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகம் கொடுத்து வச்சவங்கன்னு சொல்ல முடியும். அது மாற தசை, அது மாற உங்களுக்கு சனி திசை, அது மாற டைம்ல உங்களுக்கு சனி திசை வருதா, நீங்க என்ன லக்னமா இருக்கிறீங்கிறத நான் இந்த வீடியோல சொன்ன கருத்துக்களை பொருத்தி பார்த்து நீங்களே பலன் எடுத்துக்கலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். சனி தசை, இந்த சனி வந்து நம்ம யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசையா, அல்லது வந்து சனினாவே பயமா இருக்கே. இப்ப மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு சனி வந்து பத்துக்கும் பதினொன்னுக்கும் உடையவனா வர்றாரு. ஸோ தொழில் ஸ்தானாதிக்கும் லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கே ஒழிய நண்பரான ஒரு கிரகம் சனி கிடையாது. கடக லக்னத்துக்கும் சிம்ம லக்னத்துக்கும் மிகவும் சுமாரான ஒரு கிரகம் தான். சந்திரனுக்கும் சனி ஆகாது, சூரியனுக்கும் சனி ஆகாது. நடுத்தரமான ஒரு மீடியமான ஒரு பலனை தான் கொடுக்க முடியும். செவ்வாய் ராகுவோட சேர்ந்தால் ஈவன் ராஜோகாதிபதியாக இருந்தாலும் சில பிரச்சனைகளும் தடைகளும் அப்டக்கல்ஸும் நிறைய தடைகள் இருக்கும். இந்த லக்னத்துக்கு அவர் கோடி கோடியா கொட்டி கொடுக்க போறவரா இருக்காரு, ராஜயோகத்தையா இருக்காரான்னு கேட்டீங்கன்னா.